இதான் காத்தாங்குடி அக்ஸா பள்ளிவாசல். இது வந்துட்டு என்ட்ரன்ஸ் என்ன இருக்குது, காத்தாங்குடி அல் அக்ஸா பள்ளிவாசல். நானும் பிள்ளையும் நாங்கள் அந்த பள்ளிக்குள்ளே போக போகிறோம். இங்கே பாருங்கள் மனாய் மனாய்க்குள்ள பாருங்கள். நானும் பிள்ளையும் இந்த பள்ளிவாசலுக்குள்ளே உள்ளுக்கு போகிறோம். உள்ளுக்கு போய் என்னென்ன இருக்கேங்கிறத பார்ப்போம், சரியா? இப்போ நானும் மனாஹிலும் உள்ளுக்கு வந்தாச்சு, பள்ளிக்குள்ள வந்துட்டோம். மனாஹில் இங்கே பாருங்கள், நானும் பிள்ளையும் வந்த பள்ளிவாசல்ற உள்ள அமைப்பு மக்கள் தொழுகிறாங்க. அழகாக செய் செய்யப்பட்டிருக்கு. மேலிருந்து கீழ் வரையும் அழகாக செய்திருக்காங்க. சரி, நானும் மனாஹிலும் அப்படியோ மேலுக்கு போகிறோம். இந்த வழியால் இந்த வழியால் மேலுக்கு போகிறோம். வாங்க மனாஹி குட்டி மகாலும் அப்படியோ மேலுக்கு போகிறோம். மேலே போய் பார்ப்போம். இப்போ மேலுக்கு வந்தாச்சு. நானும் மனாஹிலும் மேலுக்கு வந்துருக்கேன். மேலுக்கு போகிறது மேலுக்கு போகிறதும் அழகா. இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்துட்டு பா இந்த மரத்தால் செய்வற்று அழகாக இருக்கு. அப்படி அழகா அழகாக செய்திருக்காங்க. இது வந்துட்டு பள்ளி வாசலில் மேல் ஆ இது வந்துட்டு மேலுக்கு லேடிஸ் மாத்திரம் வந்து போட்டிருக்கு. ஆனால் பாய்க்கு அலௌடு இல்லை. இது லேடிஸ், இதுக்கு மேலால கேர்ள்ஸ் மட்டும்தான் போகலாம். நிறைய பள்ளிக்குள்ள இது என்ன இருக்குது. இது வந்துட்டு மேலுக்கு மேலுக்கு இருந்து கீழே கிடக்கு கீழே அழகாக செய்திருக்காங்க, நல்லா இருக்கு. மே கீழுக்கு மேலுக்கு இருந்து கீழே அமைப்பு கீழுக்கு. ஆனால் எல்லாரும் இந்த பள்ளிவாசலுக்குள்ள வந்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. நிறைய இதுதான் கீழ் வழி. இது வந்துட்டு வெளியால் ஒரு ரூம் வெளியால் இந்த படி இது தேர்ட் ஃப்ளோர் மேலுக்கு. ஆனால் இதால் வந்துட்டு நம்ம போயலாண்டு போட்டிருக்கு, பெண்கள் மாத்திரம் வந்து போட்டிருக்கு. இதால் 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 இது வந்துக்கிட்டு மேலால் இது வந்துட்டு ஆண்கள் மட்டும். இந்த ஹால் வந்துட்டு ஆண்கள் மட்டும். மேலுக்கு பள்ளிவாசலுக்கு கீழே முன்னுக்கு ஈச்ச மரம் எல்லாம் நட்டுப்பட்டிருக்கு பண்ணிருக்கு. இதெல்லாம் கண்ணாடி கண்ணாடி ஸ்டிக்கர் அடிச்சிருக்காங்க. இந்த அல் அக்ஸா பள்ளிவாசல்ற வாட்ஸ்அப் நம்பர், ஃபேஸ்புக், அதை ஸ்கேன் பண்ணி தேவையான ஸ்கேன் பண்ணி எடுத்துக்கலாம். அண்டைக்கு அண்டைக்கு போடுற நியூஸுகள் அப்டேட் ஆகும். அதை பள்ளிவாசலை பார்க்குறதுக்கு நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இது பள்ளிவாசலுடைய உள்போ முகப்போ கீழுக்கு கீழுக்கு மேலுக்கு இருந்து எடுத்த உடனே கீழுக்கு இருக்கிறது. மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளியை பார்த்தாச்சு. நல்லா அழகாக செஞ்சிருக்காங்க. பார்த்தாச்சு. பார்த்து போட்டு எக்ஸிட் ஆகிறோம். நான் இதெல்லாம் வந்துட்டு மேலுக்கு செய் செய்யப்பட்டிருக்கிறது. விண்டோ விண்டோலாம் அழகா அழகாக ஸ்டிக்கர்லாம் ஒட்டி அழகாக செஞ்சிருக்கு. பார்த்தாச்சு. நாங்கள் கீழே போகிறோம்.